பட்டை அவரை பாருங்கள், கிலோ 40 ரூபா. பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
கொம்பு 50.
நாட்டு கொம்பு அவரை ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் கொம்பு அவரை, நாட்டு அவரை. கிலோ 50.
50.
விலை கம்மியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
வெண்டைக்காய் 40.
வெண்டைக்காய் கிலோ 40. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், வாழைப்பூ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. மொச்சை அவரை எவ்வளோம்மா?
மொச்சை ஒரு 60.
60.
100 ரூபா சில்லறை போட்டு சில்லறை இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், சிறுநெல்லி பாருங்கள், நிறைய வச்சுருக்காங்க. பேக்கெட்டு 10 ரூபா இருக்கும். பாருங்கள் ஃப்ரெஷ் இந்த சிறுநெல்லிக்காய் பார்த்துருப்பீங்க. எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் மார்க்கெட்டில். பேருண்ணா?
அம்மாச்சி.
அம்மாச்சிங்களா? எந்த ஊர்லேருந்துண்ணா வரீங்க?
பாரப்பட்டி.
பாரப்பட்டிங்களா? இப்போ இது உங்கள் தோட்டத்து பழமா இல்லை வாங்கிட்டு வரீங்களா?
தோட்டத்து பழம், தோட்டத்து பழம்.
உங்கள் தோட்டத்து பழமா? எத்தனை ஏக்கர் போட்டிருக்கீங்க?
சும்மா ஒரு அரை ஏக்கரா மட்டும் தான் போட்டுக்கிறோம்.
அரை ஏக்கர்லேயும் இவ்வளோ பழமா? எத்தனை நாளைக்கு ஒருக்கா, எத்தனை நாள் ஒருக்கா பறிப்பீங்க?
அரை ஏக்கரா 20 கிட்ட வரும். 2 நாள், 1 நாள், 3 நாள் இப்படி விட்டு விட்டு பறிக்கும்.
பறிச்சிருவீங்க. இப்போ விலை நிலவரம் எப்படி?
மாற்றி மாற்றி வரும்.
விலை எப்படிண்ணா இருக்குது? பரவாயில்லையா?
ரொம்ப கம்மி, ஒரு கட்டுப்படியே ஆகாது.
கம்மியாக இருக்குது.
கூலி கூட கட்டுப்படி ஆகாது.
இப்போ எவ்வளோ நாள் இப்போ கம்மியாக இருக்குது?
ஒரு மாசமாவே அப்படித்தான்.
ஒரு மாதம் கம்மியாக இருக்குதுங்களா? சரி சரிண்ணா.
கொண்டு வர கூலிக்கு கூட கட்டுப்படி ஆகாது.
இது திரும்பி இப்போ அடுத்த மாதம்லாம் விலை ஏறிக்குமா?
ஒரு மாதம் இப்படி தான் விற்கும்.
விற்கும். அப்புறம்
இதெல்லாம் அந்த காட்டில் இருக்கிற செடி பூரா அறுத்துட்டு வந்துடணும்.
ஆ
அப்புறமேட்டு வந்தால் தான் விலை.
நீங்கள் வெறும் தக்காளி மட்டும் தான் காட்டில் போட்டிருக்கீங்களா, வேறு ஏதாவது பயிர் பண்ணியிருக்கீங்களா?
தக்காளி, கீரை, புளிச்சக்கீரை.
இல்லை. ஆ சரி சரிண்ணா, எல்லாமே வச்சுருக்கீங்க. சரி சரிண்ணா, ஓகேண்ணா.
சத்த போட்டு எடுக்க பங்காளி விட்டு பாரு, எங்களை எடுக்க.
அண்ணா பச்சை மிளகா எவ்வளோண்ணா?
ரோடை பார்த்துக்கு எடுத்துங்க. பார்த்தோன்னு எடுத்துட்டீங்களா?
ஃப்ரெண்ட்ஸ் தக்காளி பாருங்கள், விலை ரொம்ப கம்மி. 18, 15 இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குது.
இல்லைடா, எனக்கு 5 4 கிலோ போட்டீங்கன்னா கூட போதும்.
பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி விலை 18, 15. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், விலை ரொம்ப கம்மியாக இருக்குது. அதுக்கே வாங்க ஆள் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அடுத்து வாழைப்பழம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பூம்பழம் பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
கொடுத்தியா? மிச்சம் 40 ரூபா கொடுத்து. நீங்கள் என் கடையெல்லாம் எடுக்காதீங்க.
உங்கள் கடையில் எடுக்கலைங்க.
அது அரை கிலோ 30.
இல்லை, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் காயெல்லாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் எப்படி அழகாக இருக்குது. இது ஒரு வகையான கத்திரிக்காய்
அரை கிலோ நல்லா பிஞ்சு காயா போடு.
பாருங்க. அக்கா இன்னைக்கு மேங்கோ என்ன விலை? கிலோ 100 ரூபா. நெல்லிக்காய்ங்க 80.
இது எவ்வளோ போட்டோம்?
மாதுளை 160. சரிங்கக்கா.
20 ரூபாய்க்கு போட்டுட்டா?
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, கடலக்காய் கொட்டி வச்சிருக்கிறாங்க பாருங்க. நாட்டு கடலக்காயா? கிலோ 70. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே முத்து மாதிரி காய் பாருங்க.
ஒரு மூட்டை ரெண்டு மூட்டை கொட்டி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள்.
தேங்காய் வேணுமாம்மா?
மொச்சை அவரை எவ்வளோங்க? கிலோ 60. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது கொட்டி வச்சுருக்காங்க. எவ்வளோ கொட்டி வச்சுருக்காங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கு. ஸ்வீட் கார்ன் வச்சுருக்குறாங்க. எவ்வளோங்க? கிலோ 40. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கிலோ 40 ஃப்ரெண்ட்ஸ். ஸ்வீட் கார்ன் பாருங்கள், பெரிய பெரிய பூட்டை. பீஸ் கணக்கு எவ்வளோங்க?
கிலோ 60 ரூபாய்.
பீஸ் கணக்கு எவ்வளவு? இல்லை, கிலோ கணக்கு தான். சரி ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், உழவர் சந்தைக்குள்ள சக்கரவள்ளி கிழங்கு நிறைய இருக்குது பாருங்கள். எவ்வளோ கொட்டி வச்சுருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெஷ்ஷாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சக்கரவள்ளி கிழங்கு வந்து கிலோ 40 ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.